குழந்தைங்க ஆசைப்பட்டு சாப்பிட்ற மாதிரியான ஒரு பீட்ரூட் வடை செய்யலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு பீட்ரூட் எடுத்து அதை தோல் சீவிட்டு ஹாஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதி பீட்ரூட் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் குழந்தைக்கு மட்டும் செய்கிறதால பாதி பீட்ரூட் எடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாருக்கும் செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பீட்ரூட் எடுத்து துருவி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு அண்ட் ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நான் நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சதை வந்து நான் இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் ஹாஃப் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு துருவி வச்சிருக்க பீட்ரூட்டை சாறு பிழிஞ்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதோட கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. And half teaspoon garam masala போட்டு எல்லாத்தையும் நான் பிசைஞ்சு எடுக்க போகிறேன். காரம் அதிகமாக வேணும்னா தனி மிளகாய் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் குழந்தைக்கு செய்கிறதால பச்சை மிளகாவோட நிறுத்திட்டேன். இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு மாவு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து மசால் வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துட்டு வானல்ல எண்ணெயை காய வச்சு இந்த வடையெல்லாம் போட்டு ரெண்டு சைடு திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணி எடுங்க. குழந்தைங்க எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், பெரியவங்களுமே சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you for வாட்சிங்.